அப்பொழுது சவுல் அவளுக்கு, இந்த காரியத்திற்காக உனக்கு எந்த பொல்லாப்பும் வராது என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவளுக்கு கர்த்தரின் பேரில் ஆணையிட்டான். அப்பொழுது அஞ்சனம் பார்க்கிற அந்த ஸ்திரீ சவுலிடத்தில், உனக்கு நான் யாரை எழும்பி வர பண்ண வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு சவுல், சாமுவேலை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றான். அந்த ஸ்திரீ சாமுவேலை கண்ட மாத்திரத்தில் மகா சத்தமாய் கூப்பிட்டு சவுலை நோக்கி, ஏன் என்னை மோசம் போக்கினீர்? நீர்தான் சவுலாச்சே என்றாள். ராஜா அவளை பார்த்து, நீ பயப்படாதே, நீ காண்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த ஸ்திரீ, தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று சவுலுக்கு சொன்னாள். பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறவரை காண்கிறீரே, அவருடைய ரூபம் என்ன என்று அவளை கேட்டான். அதற்கு